ஜரிகை வந்து வெள்ளை அடிக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முதல்ல ஸ்பேனர் எடுத்து முள்ளு சட்டை கழட்டிடுவோம், சரிங்களா? இந்த சட்டை கழட்டினாதான் உட்கார வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது இதை கழட்டி வச்ச உடனே நம்ம வந்து பலவை போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா? பலவை போட்டு வைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய அந்த செட்டையும் நம்ம ஓப்பனாக ஈஸியாக கழட்டி எடுத்துடலாம். கழட்டி எடுத்து முடிச்ச உடனே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தகரம் வந்து தனியாக இருக்கும். நான் வெறுமனே எடுத்து உட்கார வச்சப்போ உட்காரல, அந்த மாதிரி நிமித்தி விட்டு போட்டேங்க. அதுக்கப்புறம் தான் பர்ஃபெக்டாக உட்கார ஆரம்பிச்சுது. ஸோ இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல ஒரு அழுத்து, அந்தாண்ட ஒரே ஒரு அழுத்து கப்புன்னு போய் கண் மாதிரி உட்காந்துக்கிச்சுங்க, சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா அந்த தகரம் வந்து நிமித்தி விட்ட இல்லைங்களா, அதை வந்து உள்ளே மடக்கி விடணும். மடக்கி விட்ட உடனே எல்லாமே பர்ஃபெக்டாக உட்காந்துடுச்சு. ஸோ அந்த பலவை போடுற செட்டெல்லாம் எடுத்து நம்ம லாக் பண்ணி விட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஷீட்டை வந்து கிழிச்சு எடுத்துருவோம். சரி, சீலை அணைச்சி விட்டு ஓட்டும் போது கொஞ்சம் நல்லாயிருக்கும், நீட்டாக இருக்கும். அது வந்து எடுத்தே தான் ஆகணும், வேறு வழியே இல்லை, ஓகேங்களா? இப்போ வந்து அதை எடுத்து முடிச்சுட்டு சீலை அணைக்கிற வேலையை பார்க்கலாம். ரொம்பலாம் கஷ்டப்படணும் வேலையே இல்லைங்க. கம்பியை வச்சு ஒரே ஒரு சுத்த போட்டு விட்டு ஒரு அழுத்த அழுத்தணும் அப்படின்னா பர்ஃபெக்டாக போய் சீலை உக்காந்திக்கும். பார்த்தீங்களா, சிம்பிளாக முடிஞ்சு போச்சு இந்த வேலை தான். அப்புறம் அந்தாண்ட போய் பல்லு இழுத்து விட்டு இருக்கக்கூடிய நட்டெல்லாம் போட்டு டைட் பண்ணி விட்டு கொக்கியெல்லாம் மாட்டி விட்டு நம்ம வந்து சீலையை பார்க்கலாம். பர்ஃபெக்டாக உட்காந்துக்கிச்சு. நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கலாம்.